திமுகவின் அனைத்து சொத்துக்களும் அதிரடியாக முடக்கப்பட்டிருக்கிறதா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய அரசியல் பார்வை அப்படின்ற சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் நீங்கள் சீட்டு எவ்வளோ சீட்டை எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டு வேணும் அல்லவா? அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒரு கேவலமான எச்சைத்தனமான வேலையை வந்து செய்து விட்டார்கள். அந்த வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அனைவருக்கும் தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதாவது குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பணம் இருந்தால் தானே உங்களால வந்து எல்லாத்தையுமே பண்ண முடியும். ஸோ உங்களுடைய தேர்தல் கணக்குகளை, வங்கி கணக்குகளை வந்து நான் முடக்கிடுறேன், என்ன பண்றீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து ஒரு புறம் பண்ண, என்ன பண்றதுனே சொல்லிட்டு தெரியாம ரொம்பவே வந்து நர்வஸா வந்து ஆயிட்டாங்க நம்முடைய காங்கிரஸ் பார்ட்டி. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அனைத்து சொத்துக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா முடக்கப்பட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம் ஒரு புறம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே, திமுகவின் சொத்துக்கள் முடக்கப்பட்டால் திமுகவின் அமைச்சர்கள் முதலில் கைது செய்யப்பட வேண்டும். குறிப்பாக ஏற்கனவே செந்தில் பாலாஜியுடைய பல கோடி சொத்துக்கள் முடக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சென்று கொண்டிருக்கிறதை நாம் அறிவோம். அனைத்து விதமான கழக உடன் பிறப்புகளுமே வந்து அறிவார்கள். இந்த ஒரு சூழ்நிலையிலே திமுகவின் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், ஏகப்பட்ட நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய சொத்துக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கையும் களவுமாக சிக்குவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, துரைமுருகனை எடுத்துக்கொண்டால் அவருடைய சொத்துக்கள் அனைத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முடக்கி விடலாம். அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏவா வேலு அவர்களுடைய சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா முடக்கி விடலாம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய செந்தில் பாலாஜிக்கு என்று இன்னமும் பலவிதமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதை நம்மால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அந்த விதமான துறை சார்ந்த அமைச்சர்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் கைது செய்து அனைவருக்குமே வந்து ஆப்படிக்க வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடம் துணிந்து சில விதமான முடிவுகளையும் நடவடிக்கைகளையும் எடுக்க வாய்ப்புகளும் மற்றும் சாத்திய கூறுகளும் இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் யாருக்கு எப்பேற்பட்ட அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பார்ட்டியுடைய டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சொத்துக்களுமே முடக்கப்பட வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கதை என்பது முடிந்தது அப்படின்றத நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ அப்பேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கதை என்பது முடிந்து விட்டது என்றால் அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து என்ன பண்றாங்கன்றத பார்க்க.